இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் பேஷன் ஸ்டுடியோஸ் தயாரித்திருக்கும் திரைப்படம் மகாராஜா. இதில் விஜய் சேதுபதி, மம்தா மோகன்தாஸ், அனுராக் காஷ்யப், நடராஜன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மகாராஜா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
So more special to our team தான் சொல்லலாம். ஸோ எங்களோட டீமில் மிஸ் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் வேலையாக இருக்காங்க. And D D O P and music director. So அவங்க இல்லாத எங்களுக்கு மிஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அவங்களுக்கும் சேர்ந்து ஒரு உங்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஸோ இந்த இந்த படம் வந்து சிம்பிளாக சொல்லிக்கிறேன். இந்த படம் ஒரு பசில் தான். எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஸ்பெஷல், மோர் ஸ்பெஷல். அந்த படம் உங்களுக்கு பசில் ஒன்று ஒன்றா ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கு படம் முழுக்க அந்த பசில் கண்ணி ஆகும். அது நீங்கள் பதினாலாம் தேதி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அந்த ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அதோட எனக்கு மோர் கான்ஃபிடண்ட்டாக இருக்குது. That's all. Thank you. நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பதினாலாம் தேதி ஆடியன்ஸ் கூட பார்க்குறதுக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். Thank you.
I'm really proud to be a part of um, this film, making a very, very strong statement comeback, I would say, in Tamil cinema after my last um, very small appearance in Enemy, I would say. Uh, for that, I need to thank the production house with whom I've associated before, um, Passion Studios, uh, Sudhan Sundaram. Um, what should I say about Maharaja? Maharaja, um, besides it being Sethu sir's, whom I have immense respect for as an actor, um, as a human being, besides that being his, um, this being his fiftieth film, I'm sure this is going to be a film that is going to give you an experience of a century, that is going to last a lifetime. ஏன்னா மகாராஜா மூவி வந்து சும்மா ஒரு மூவி மட்டும் இல்லை. நான் அந்த இந்த மூவி பார்க்கும்போது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தோணிச்சு. Not just ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் கழிச்ச ஒரு மூவி மட்டும் இல்லாமல் உங்களோட இமோஷ்னல் இம்பேலன்ஸ், உங்களோட இம இமோஷ்னல் பேலன்ஸே இன்ஸ்ட் அன்ஸ்டேபிள் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு உங்களால் உள்ள என்னெல்லாம் கேள்வி இருக்குது, அதிலெல்லாம் நிறைய உங்களுக்கே ஒரு ஆன்சர் தெரியணும். I have to question myself about a lot of things. நிறைய விஷயங்கள் இருக்குது நான் என்கிட்ட கேட்காம வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஒரு you'll feel like kind of going into yourself. அந்த மாதிரி ஒரு it leaves you with that sort of an experience which will make you want to come back and watch Maharaja once again, is my feeling. And um, this movie is definitely a culmination of um, amazing talent, technicians, effort, a very good script, um, stellar performances. Um, I mean, what more can I ask by coming, um, you know, coming on board a film like this? I just feel extremely grateful. That is ex- exactly what I feel right now. Um, ரொம்ப ஒரு கிராட்டிடியூட் இருக்கிற ஒரு மூமெண்ட் தான் இது. ஜூன் ஃபோர்டீன்த்துக்கு இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக நீங்கள் வாங்க வந்து பாருங்கள் தியேட்டரில். இது ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ஒரு மெமரியாக இருக்கும். Um, நான் நான் இது வரைக்கும் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்கேன், நிறைய லாங்குவேஜஸில் பண்ணியிருக்கேன். ஆனால் Sethu sir மாதிரி இருக்க ஒரு ஒரு ஆக்டர், நான் நிறைய சீனியர் ஆக்டர்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் definitely he is someone who is a class apart. The way he thinks, um, his philosophical mind, and therefore how he approaches every character that he chooses to do. I think this character is going to be um, a huge milestone uh, in his career, and I hope he goes a very, very long way. I wish sir also all the best in this uh, on this momentous occasion. Um, எனக்கு தெரியும் மகாராஜா கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு. So I already would like to congratulate my entire team. I'm very, very proud and honored to be a part of this film. Uh, Nithilan sir, you do have some magic in the way you uh, narrate a story. நான் சாரோட குரங்கு பொம்மை நான் பார்க்கல, ஆனஸ்ட்டாக சொல்கிறேன். I'm sorry about that. எனக்கு ஆக்சஸ் கிடைக்கல அந்த மூவிக்கு. ஆனால் சாரோட ஷார்ட் ஃபிலிம் நான் பார்த்துருக்கேன். நான் அப்படியே ஸ்பெல் பவுண்ட் ஆயிட்டேன். அந்த மூவிலும் வந்து ஒரு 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 நெரேட்டிவ் இருக்குது, which is which will keep you um, hooked to each and every shot, each and every nuances that takes you to a surprising climax. To be honest, இந்த மூவி பண்ணும்போது எனக்கு இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி தெரியாது. ஆனால் போக போக நாளில் எனக்கு தெரிஞ்சிடுச்சு இதுதான் ஸ்டோரின்னு. ஆனால் கடைசியில் ஸ்டோரி தெரிஞ்சும் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். எனக்கு வந்து எதுவெல்லாம் ரொம்ப உள்ள வந்து, நான் I consider myself as a very bold, strong, இந்த மாதிரியெல்லாம் synonyms are there which is used when they talk about me. But எனக்கே வந்து ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிடுச்சு. அப்போது கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு லாஸ்டிங் ஒரு எஃபெக்ட் உங்களை எல்லாம் மேல இருக்கும் நான் நம்புகிறேன். The cast of this movie is phenomenal. Everyone is so aptly cast for their parts. Um, Sethu sir தவிர um, Anurag Kashyap சாரோட performance is just uh, mind blowing, probably one of his best uh, in Tamil cinema. And um, uh, you know, these two amazing people itself coming together, then Abhirami, whom I've always admired and ad- adored, um, uh, the girl who's acted, uh, Sachna, uh, நிறைய பேர், Natti sir, uh, so many, so many, you know, a lot of people who have acted on in this film, they've all done their parts, everybody, including my character. இந்த படத்தோட மெயின் ஸ்பைனை ஸ்ட்ராங் ஆக்குற கேரக்டர்ஸ் தான் மிச்ச கேரக்டர்ஸ் எல்லாம். ஸோ கண்டிப்பாக இந்த மூவி வந்து பாருங்கள். ஜூன் ஃபோர்டீன்த்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Um, um, uh, of course, there are um, there are a lot of fans for even Philomin, who is, you know, our editor. Very lucky to be part of such a well-packaged movie. I couldn't have asked for anything better. And thank you so much for welcoming back into Tamil cinema. Nandri.